அடுத்ததாக Uzhavan Foundation யாருக்கு விருதை வழங்கப் போகிறது?
விதை ஒன்று மண்ணில் விழுந்தால்தான் உழவுத் தொழில் என்ற ஒன்று நடக்கும். ஆனால் அந்த விதைக்கு கூட இன்று பிறர் கையை எதிர்கொள்ளும் சூழல் விவசாயிகளுக்கு ஏற்பட்டது ஏன்? கலப்பின விதைகள் எங்கெங்கும் ஆக்கிரமித்து கிடக்க பாரம்பரிய விதைகள் மட்டும் களவு போனது ஏன்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடி கிழக்கு தொடர்ச்சி மலை அடிவார விவசாயிகளால் தொடங்கப்பட்டதுதான் கலசப்பாக்கம் பாரம்பரிய விதைகள் மையம். பெரும் பணவசதியோ கட்டடமோ அவ்வளவு ஏன், சங்கத்தின் பெயர் பலகை கூட இல்லாமல் தொடங்கப்பட்ட இந்த அமைப்பு நம் மண்ணின் விதைகளை தேடி தீவிரமாய் களமிறங்கியது.
முதல்ல நாங்கள் தொடங்கும் போது ஒரு ஏழு பேர் தான் இருந்தோம். மாவட்டம் முழுவதும் நாங்கள் ஒரு விதை பயணமாக போனோம். மூன்று நாள் விதை பயணம் போனோம்.
குறுகிய காலத்திலேயே பாரம்பரிய விதைகளை மீட்டதோடு விவசாயத்திலும் அழுத்தமான வெற்றியை பதித்தன. விதை முதல் விற்பனை வரை சுயமாக விவசாயிகள் இயங்கும் வழிமுறையை வகுத்து விவசாயத்தை லாபகரமாக இவர்கள் மாற்றிக் காட்டியது விவசாயிகளை பாரம்பரிய விதைகள் பக்கம் திரும்ப வைத்திருக்கிறது.
பாரம்பரிய விதைகளுக்கான மாநாடு இருநூறு பேர் கொண்டு முதன் முதலில் தமிழ்நாட்டிலேயே நாங்கள் தான் விதைகள் மாநாடு போட்டோம். சொரக்காய் விதை, பூசணி விதை, நாட்டுக்கு விதைகள்லாம் இலவசமாக வழங்கியிருக்கோம்.
தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை கட்டாந்தரையில் கூடும் இவர்களின் கூட்டம் பன்னாட்டு விவசாய வல்லுநர்களின் படிப்பறிவை கிராமத்து விவசாயிகளிடம் கொண்டு சேர்க்கிறது. இதுவரை முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய விதைகளை மண்ணிலிருந்து மறையாமல் மீட்ட இவ்வமைப்பு விதை திருவிழா, பாரம்பரிய உணவு திருவிழாக்களை நடத்தி மக்களிடம் இயற்கை சார்ந்த எண்ணங்களை ஆழமாய் விதைத்து வருகிறது. நம் மண்ணின் விதைகளை விவசாயிகளின் கையில் கொண்டு சேர்ப்பதே அவர்களை தற்சார்புடையவர்களாக மாற்றும் என இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பே முன்னெடுத்த அறிஞர் வெங்கடாச்சலம் அவர்களின் கனவை இன்று வரை ஊரூராய் பரப்பி வருகிறது கலசப்பாக்கம் பாரம்பரிய விதைகள் மையம். இன்று திருவண்ணாமலை மாவட்டத்தின் பல கிராமங்களில் தொடங்கப்படும் புதிய புதிய குழுக்களுக்கு முன்னத்தி ஏராய் நின்று ஆலமரமாய் விரிந்து நிற்கும் கலசப்பாக்கம் பாரம்பரிய விதைகள் மையத்திற்கு மாபெரும் வேளாண் பங்களிப்பிற்கான உழவர் விருது அளித்து சிறப்பிப்பதில் பெருமிதம் கொள்கிறது Uzhavan Foundation.
இந்த விருதோடு அவர்களுக்கு இரண்டு லட்சத்திற்கான காசோலையையும் Uzhavan Foundation வழங்குகிறது.